அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் சிலர் தவெகவை பற்றி பேசுறது, விஜயை பாராட்டி பேசுறது ஆளும் திமுக தரப்பு கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறதுங்க. அதிலும் பொது வெளியில இதையெல்லாம் பேசுவீங்களா, காங்கிரஸ் மீது கடுப்பாகி இருக்காங்க திமுக அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பிளவு பரபரப்பும் அரசியல் வட்டாரத்துல எழுந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸோ தொடர்ந்து நீங்க தெரிந்த பலன் பெற வீடியோ பஸ் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் சிலர் தவெகவை பற்றி பேசுறது, விஜய பாராட்டி பேசுறது ஆளும் திமுக அரசு மிகப்பெரிய அளவில் வந்து கோபத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறதாங்க. அதாவது கூட்டணியில இருந்து கொண்டே காங்கிரஸ் தலைவர்கள் இந்த செயலில் ஈடுபடுவது திமுக தரப்பை அப்செட் ஆக்கி இருக்கிறதா. திமுக தலைமை கழக செய்தி தொடர்பு துணை செயலாளர் ஹசிபிசுல்லா காங்கிரஸை விமர்சனம் செய்து வெளியிட்டிருக்கக்கூடிய போஸ்டில் ஏற்கனவே சொன்னதுதான், கூட்டணி என்பது மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் மற்றும் மியூச்சுவல் பெனிஃபிட் சம்பந்தப்பட்டது. கூட்டணி அமைக்கும் போது எல்லா கட்சிகளுக்கும் பலன் இருக்கும், இழப்பும் இருக்கும். கூட்டணியில இருக்கிறதுனால கட்சிகளுக்கு ஏற்படக்கூடிய இழப்பை பேச வேண்டிய இடம் அந்தந்த கட்சிகளின் தலைமைகளுடன் தான் அப்படின்னும் அதை பொதுவெளியில பேசுறது பார்ட்டி டிசிப்ளின்க்கு எதிரானது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. எங்களுக்கும் கூட்டணி பற்றி ஆயிரம் கருத்துக்கள் உண்டு. கட்சியின் நலனுக்கு, நாட்டின் நலனுக்கு எது தேவையோ அந்த முடிவை கட்சி தலைமை எடுக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளும் கட்டுப்பாடும் உண்டு. கட்சி தலைமைக்கு கட்டுப்பட மறுப்பவர்கள் களத்திற்கே வராமல் சீட்டு வாங்கி தோற்பவர்கள் தான். பார்ட்டி டிசிப்ளின் இல்லாம அலையன்ஸ் டிசிப்ளினை கெடுத்து கொண்டிருக்காங்க. கூட்டணி தர்மம் ஒழுக்கம் எல்லாம் தெரியும் என்பதால் இந்த அளவில் இதை முடித்துக் கொள்கிற அப்படின்னு காங்கிரஸ் கட்சி பெயர் குறிப்பிடாம விமர்சனம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் மீது ஸ்டாலின் கொஞ்சம் கோபத்தில் இருப்பதாக கூறப்பட்டது. முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் கடந்த சில வாரங்களுக்கு முன் சந்தித்தது காங்கிரஸ் குழு தொகுதி பங்கீடு பற்றி பேசுவதற்காக முக்கிய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. இதுல காங்கிரஸ் கேட்ட இடங்களின் எண்ணிக்கையையும் ஸ்டாலின் விரும்பவில்லை அப்படின்னே சொல்லலாம். இந்திய தேசிய காங்கிரசின் தொழில்துறை பிரிவு தலைவராகவும் அக்கட்சியின் தரவு பகுப்பாய்வு பிரிவின் தலைவராகவும் செயல்பட்டு வரும் பிரவீன் சக்கரவர்த்தி மீது காங்கிரஸ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தவறியதையும் ஸ்டாலின் விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்திய தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சியின் பிரச்சார யுத்திகளை வகுப்பதில் பிரவீன் சக்கரவர்த்தி முக்கிய பங்காற்றினார். முக்கியமாக தற்போது ராகுல் காந்தியின் வாக்கு திருட்டு விவகாரத்தில் ராகுல் காந்திக்கு தகவல்களை திரட்டியதில் அவருக்கு முக்கிய பங்கும் இருக்கிறது. குறிப்பாக தரவு மற்றும் அரசியல் பகுப்பாய்வு தொடர்பான விஷயங்கள்ல ராகுல் காந்தியின் முக்கிய ஆலோசகராக அவர் கருதப்பட்டார். எனினும் கடந்த சில மாதங்களாக தமிழகத்தில் அவரது செயல்பாடுகள் கட்சிக்குள் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருந்தது. காங்கிரஸ் கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி தவெக விஜயுடன் சந்திப்பு நடத்தியிருக்கார். அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக இரண்டு பேரும் பேசியதாக தகவல் வெளியாகியிருந்தன. கடந்த சில நாட்களுக்கு முன் விஜயை பாராட்டும் விதமாக பிரவீன் சக்கரவர்த்தி போஸ்டும் செய்திருந்தார். இதையடுத்து கடந்த வெள்ளிக்கிழமை இருவரும் சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. இதுல கூட்டணி தொடர்பாகவும் ஆளும் திமுக தொடர்பாகவும் தமிழக அரசியல் விவகாரங்கள் தொடர்பாகவும் பேசியதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு திடீரென ஆதரவாக பேசியும் இருக்கிறார். அவர் செய்திருக்கக்கூடிய போஸ்ட் பெரிய அளவுல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இவர் மீது காங்கிரஸ் ஆக்ஷன் எடுக்கல. காங்கிரஸின் இந்த செயல் ஸ்டாலினை கோபப்படுத்தி இருக்கிறதா? குறைந்தபட்சம் அவருக்கு கண்டனமாவது தெரிவித்திருக்கலாம், ஆனா அதை கூட செய்யல அப்படின்னு காங்கிரஸ் மீது ஸ்டாலின் கோபத்துல இருக்காராம். ஏஐசிசி பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் ராகுல் காந்தியின் ரைட் ஹேண்ட் போல செயல்பட்டு வருகிறார். இவர் ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கம். இவர் ஏற்கனவே ஸ்டாலினை தனியாக சந்தித்தும் இருக்கிறார். ஸ்டாலினுடன் தனி ஆலோசனை நடத்தியும் இருக்கிறார். இந்த ஆலோசனையில தான் அவர் முக்கியமான சில கோரிக்கைகளை வைத்திருக்கார். கடந்த சில ஆண்டுகள்ல தங்களுடைய கட்சி வலுப்பெற்று செல்வாக்கு உயர்ந்திருக்கிறதுனால திமுக கூட்டணியில் கூடுதல் இடங்கள் வழங்க வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் ஸ்டாலினிடம் வலியுறுத்தியிருக்காங்க. இந்த முறை சுமார் எழுபது தொகுதிகளை அவர் எதிர்பார்க்கின்றாங்களாம். முந்தைய தேர்தல்களில் காங்கிரஸ் வெறும் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டது. கிரீஷ் சோடங்கர் இதை நேரடியாக ஸ்டாலினிடம் கேட்டிருந்தார். காங்கிரஸ் இவ்வளவு தொகுதிகளை கேட்டதை ஸ்டாலின் விரும்பவில்லை அப்படின்னு கூறப்படுகிறது. தேர்தலில் வெற்றி பெற்றா மாநில ஆட்சியில அதிகார பங்கீடு வேண்டும் என்று காங்கிரஸ் கோரியிருக்காங்க. வலுவான காங்கிரஸ் கூட்டணிக்கு மேலும் மக்களை ஈர்ப்பதோடு சமச்சீரான ஆட்சிக்கு வழிவகுக்கும் என அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. இது வெறும் துணை பங்காளியாக இல்லாம முக்கிய சக்தி என்று காங்கிரசின் இலக்கை உணர்த்துகிறது. தவெக ஆட்சியில் பங்கு தர தயாராக இருக்கிறது என்பதை மறைமுகமாக உணர்த்தும் விதமாக கிரீஷ் சோடங்கர் இப்படி கேட்டிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. ஸ்டாலின் இதை விரும்பல, அவர் கோபப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரசின் கோரிக்கைகளை முதல்வர் ஸ்டாலின் கேட்டறிந்தாலும் எவ்வித உறுதியையும் அளிக்கல. திமுக தனது தொகுதி பங்கீட்டு குழுவை அமைத்த பின்னரே பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் என்று அவர் தெரிவித்திருந்தார். சரியான நேரத்தில் இவை நடக்கும் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. கூட்டணி உறுதியாக இருப்பதாக இரு கட்சிகளும் பொதுவெளியில தெரிவித்தாலும் அதிக இடங்கள், அதிகார பங்கீடு கோரிக்கைகள், பேச்சுவார்த்தைகள் சவாலாகவே அமையலாம். இதனால வரும் வாரங்கள்ல தீவிரமான பேரம் பேசல்கள் நடக்கலாம் அப்படின்னு அரசியல் நோக்கர்களும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது விறுவிறுப்பாக நடந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில காங்கிரஸ் கட்சியின் சில மூத்த தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதன் தலைவர் விஜய் வெளிப்படையாக பாராட்டி பேசுவது ஆளும் திமுக தரப்புல கடும் அதிருப்தியை உருவாக்கி இருக்கிறது. கூட்டணியில இருந்து கொண்டே இவ்வாறு தவெக ஆதரவு போக்கு காட்டப்படுவது திமுக தலைமைக்கு எரிச்சலை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் வெளிப்பாடாக திமுக தலைமை கழக செய்தி தொடர்பாளர் துணை செயலாளர் ஹசுபிசுல்லா வெளியிட்டிருக்க சொல்லக்கூடிய சமூக வலைதள பகுதியில பெரும் கவனம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதுல கூட்டணி என்பது மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், மியூச்சுவல் பெனிஃபிட் அடிப்படையிலானது. கூட்டணியில இருந்து கொண்டே பொது வெளியில கருத்து கூறுவது பார்ட்டி டிசிப்ளின்க்கு, அலையன்ஸ் டிசிப்ளின்க்கு எதிரானது என கடுமையாக விமர்சித்திருந்தார். பெயர் குறிப்பிடாம காங்கிரஸ் சுட்டி காட்டியிருக்கக்கூடிய இந்த பதிவு திமுக காங்கிரஸ் உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலை வெளிப்படுத்துவதாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு இடையில் முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் சமீப காலமாக காங்கிரஸ் நடவடிக்கைகளை திருப்தி இல்லை அப்படின்ற மனநிலையில இருப்பதாகவும் சொல்றாங்க. தொகுதி பங்கீடு தொடர்பாக காங்கிரஸ் கேட்ட அதிக இடங்களையும் அதே போல தவெகவுடன் நெருக்கம் காட்டி சர்ச்சையில சிக்கிய காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி மீதும் எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்காததையும் ஸ்டாலின் விரும்பவில்லை அப்படின்னு தகவல் வெளியாகி இருந்தது. மேலும் இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா பொது வெளியில கூட்டணி உறுதியாக இருப்பதாக இரு கட்சிகள் கூறினாலும் அதிக இடங்கள், அதிகார பங்கீடு, தவெக தொடர்பான காங்கிரஸ் தலைவர்களின் அணுகுமுறை ஆகியவை திமுக காங்கிரஸ் உறவுல மறைமுக பதற்றத்தையும் அதிகரித்திருக்கிறது. இதனால் வரக்கூடிய நாட்கள்ல கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மேலும் தீவிரமாக பேரம் பேசல்கள் மாறலாம் என அரசியல் நோக்கர்களும் தற்போது தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்காங்க. இருப்பினும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக பாஜக வேட்பாளர் தேர்வு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலில் வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக தலையிட்டு முடிவெடுக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. அதன்படி வேட்பாளர்களில் எண்பது சதவிகிதம் பேர் மாவட்ட அளவிலான நிர்வாக நிர்வாகிகள்ல இருந்தும் இருபது சதவிகிதம் பேர் மாநில நிர்வாகங்கள்ல இருந்தும் தேர்வு செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. யாருடைய சிபாரிசும் இன்றி அமித்ஷாவே இறுதி பட்டியலை முடிவு செய்வார் என்றும் தகவல் தெரிவிக்கிறது. தமிழக சட்டசபை தேர்தலுக்காக பாஜக மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சமீபத்தில் சென்னை வந்து இணை பொறுப்பாளர்களான அர்ஜுன் ராம் மேக்வால் மற்றும் முரளிதர் ஹெமோகல் ஆகியோருடன் தமிழக பாஜக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தியிருந்தாங்க. அதன் பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியையும் சந்தித்து கூட்டணி மற்றும் தொகுதி ஒதுக்கீடு குறித்து பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டது. இந்த சந்திப்பில் மத்திய உளவுத்துறை மற்றும் தேர்தல் வியூகம் அமைக்கும் நிறுவனம் இணைந்து ஆய்வு செய்த ஐம்பது முக்கிய தொகுதிகளின் பட்டியலை பாஜக தரப்பு அதிமுகவிடம் வழங்கியதாகவும் சொல்லப்படுது.